Hi viewers, welcome back to my channel Kifavlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா crab soup, நண்டு சூப். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நண்டு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அதில் ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் நச்சீரகம், 5 பல் பூண்டு, 6 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதையெல்லாம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோடனே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், ஒரு பழுத்த தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதோட சேர்த்துக்கிறணும். சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த ஆயிலே நல்லா வதக்கணும். இப்போ இதோட ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை இதோட சேர்த்துக்கிறணும். நண்டை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். அதையும் இதோட சேர்த்து இந்த ஆயிலே நல்லா வதக்கணும். நண்டு வந்து நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறணும். தண்ணி சேர்த்து லிட்டு போட்டு மூடி ஒரு 2 விசிலுக்கு வந்து வச்சு எடுங்க. நண்டு சூப் ரெடி ஆயிரும். நண்டு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இதில் நண்டில் வந்து பாஸ்பரஸ், கால்சியம் இந்த சத்துக்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால இது நம் எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காகிறதுக்கு இதை சாப்பிட்றதுனால எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலும் இதில் வந்து செலீனியம், ஒமேகா ஃபேட்டி ஆசிட், புரத சத்து இதெல்லாம் நிறைய இதில் இருக்குது. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம உணவில் வந்து நண்டை சேர்த்துக்குங்க. இதனால் நம்மளுக்கு வந்து நண்டு சாப்பிட்றதுனால நம்ம கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். இரத்த சோகை நோய் இருந்தால் அது சரியாகும். ஹீமோக்ளோபின் லெவல் அதிகரிக்கும். இப்போ நண்டு ரெடி ஆகிடுச்சு, நண்டு சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. எலும்புகள் ஸ்ட்ராங்காகவும் கால்சியம் சத்து இருக்கிறதுனால இதில் வந்து நம்ம பற்களுக்கு வந்து பற்கள் வந்து ஸ்ட்ராங்காகும். இதெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நண்டில் இருக்கிறதுனால இதை நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள நண்டை இன்றைக்கி நான் சூப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமனையும் அதோட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.